வணக்கம் அன்பு நண்பர்களே, வேதாகம ஆச்சரியங்கள் என்னும் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் உங்கள் ஒவ்வொருவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் ஈடுநேற்ற நாமத்தினாலே எங்கள் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம வேதாகமத்திலிருந்து ஒரு ஆச்சரியமான பாடத்தை படிக்க போகிறோம். நம்மோடு சிறப்பு விருந்தினராக சகோதரர் அவர்கள் இணைந்திருக்கிறாங்க. வாங்க, அவரை நாம் வரவேற்று நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். சகோதரரே, இன்னைக்கு நம்ம வேதாகமத்திலிருந்து என்ன ஒரு ஆச்சரியமான பாடத்தை நாம் படிக்க போகிறோம்?
வேதாகம ஆச்சரியங்கள்ல ஆசரிப்பு கூடாரத்தில் உள்ள ஆச்சரியங்களை பற்றி நாம் பார்த்து வருகிறோம், படித்து வருகிறோம். இன்றைக்கு ஆசாரியனின் உடையில் கோமேதக கற்கள் மார்பக பதக்கம் என்ற தலைப்பின் கீழாக பார்க்க போகிறோம். ஆசாரியனின் உடையை பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ விஷயங்கள் ஆண்டவர் மெனக்கெட்டு செய்திருப்பதை பார்க்க முடிகிறது. அவ்வளவு நேர்த்தியாகவும் அழகாகவும் வடிவமைக்கப்பட்டிருப்பதை பார்க்க முடிகிறது. ஆண்டவர் ஒரு ஃபேஷன் டிசைனர் போல, ஒரு ஆடை வடிவமைப்பாளர் போல இங்கே ஒவ்வொரு இன்ஸ்ட்ரக்ஷனையும் கொடுத்து ரொம்ப நேர்த்தியாக ஆசாரியனுக்கு உடையை வடிவமைத்திருக்கிறார் என்பதை பார்க்க முடிகிறது. யாராவது நம்முடைய நேயர்கள் டெய்லர் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களா இருக்கலாம், இல்லை எம்ப்ராய்டரி ஒர்க்ஸ் இப்படிப்பட்ட வேலை பார்த்து கொண்டிருக்கிற நபர்களாக இருக்கலாம், இல்லை ஃபேஷன் டிசைனிங்கே படிச்சுக்கிட்டு இருக்கிறவங்களா கூட செய்து கொண்டிருக்கிற நபராக கூட இருக்கலாம். ஆண்டவரும் உங்களை போன்று பிரதான ஆசாரியனின் உடையை தைத்திருக்கிறார், வடிவமைத்திருக்கிறார் என்பதை பார்க்கும்போது ஒரு பெருமிதம் கொள்ளும் நிகழ்வாக அது இருக்குன்னு சொல்லிட்டு நாம நம்பலாம். ஆசாரியனின் உடையில் அநேக காரியங்கள் இருக்கிறது. ஆனால் அதில் ரெண்டு தான் பார்க்க போகிறோம். ஒன்று கோமேதக கற்கள், இரண்டாவது மார்பக பதக்கத்தில் உள்ள கற்கள். இந்த இரண்டும் எவ்விதமாக செய்யப்பட்டது, இந்த இரண்டுக்கும் உள்ள ஆவிக்குரிய பாடம் என்ன அப்படிங்கிறத நாம கற்றுக்க போகிறோம். முதலாவதாக கோமேதக கற்கள் எவ்விதமாக செய்தார்கள், எவ்விதமாக உடுத்தினார்கள் என்பதை நாம் பார்ப்போம். பிற்பாடு அதனுடைய ஆவிக்குரிய பாடத்தை நம்ம பார்க்கலாம். வசனம் வாசிக்கட்டுமா?
வாசிச்சிடலாம்.
யாத்திராகமம் 39ஆம் அதிகாரம் 6-7 வாக்கியங்கள். இஸ்ரவேலின் புத்திரரின் நாமங்களை முத்திரை வெட்டு வேலையாக கோமேதக கற்களில் வெட்டி அவைகளை பொன் குவளைகளில் பதித்தார்கள். கர்த்தர் மோசேக்கு கற்பித்தபடியே அவைகள் இஸ்ரவேல் புத்திரரை குறித்து ஞாபக குறிக்கற்களாய் இருக்கும்படி ஏபோத் தோள்களின் மேல் அவைகளை வைத்தான். இந்த வசனத்தை நம்ம பார்க்கும்போது இரண்டு கோமேதக கல்லை எடுத்துக்கிறாங்க. ஒரு கல்லில் 6 கோத்திர பிதாக்களின் பெயர்கள் பதிவு செய்யப்படுகிறது. மற்றொரு கல்லில் மீதமுள்ள 6 கோத்திர பிதாக்களின் பெயர்கள் பதிவு செய்யப்படுவதை பார்க்க முடிகிறது. இந்த இரண்டு கற்களும் தயார் செய்யப்பட்ட பிற்பாடு இந்த இரண்டு கோமேதக கற்களையும் பிரதான ஆசாரியன் தன்னுடைய தோளின் மீது என்ன பண்ணணும்?
ம்.
வைக்கணும். பிரதான ஆசாரியன் இந்த இரண்டு கோமேதக கற்களையும் தன்னுடைய தோளின் மேல் வைப்பது எதற்கு சமம் அப்படின்னா, இந்த இரண்டு கோமேதக கற்கள்லையும் 12 கோத்திர பிதாக்களுடைய நாமங்கள், பெயர்கள் எழுதப்பட்டிருக்கு. இந்த 12 கோத்திர பிதாக்களின் பெயர்கள் மொத்த இஸ்ரவேல் மக்களுடைய பிரதிநிதிகளாக கருதப்படுவதை பார்க்க முடியுது. அப்படின்னா இந்த பிரதான ஆசாரியன் ஒட்டுமொத்த இஸ்ரவேல் மக்களையும் தேவனுடைய ஜனத்தையும் தன்னுடைய தோளின் மீது சுமக்கக்கூடிய நபராக இருக்கிறார் என்பதை பார்க்க முடிகிறது. பிரதான ஆசாரியன் யாரை குறிக்கிறார் என்று பார்க்கும்போது, நமக்காக பிதாவினிடத்தில் பரிதபித்து பரிந்து பேசும் பிரதான ஆசாரியனாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறிக்கிறது. இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய தோளின் மேல் தன்னுடைய ஜனத்தை சுமக்கக்கூடியவராய் இருக்கிறார் என்ற அழகான ஆவிக்குரிய பாடத்தை குறிக்கக்கூடியதா இருக்குது. இதை குறிக்கும்படியான தெளிவான இரண்டு வேத வசனத்தை நான் வாசிக்க போகிறேன். அந்த வேத வசனம் ஆண்டவர் தன்னுடைய ஜனத்தை தோள்ல சுமக்கிறாருங்கிறத அழகா நமக்கு பதிவு செய்யும். வசனம் வாசிக்கட்டுமா?
வாசிச்சிடலாம்.
ஏசாயா 9ஆம் அதிகாரம் 6ஆம் வாக்கியம். நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார், கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும். இந்த வசனம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறிக்கக்கூடிய ஒரு அழகான தீர்க்க தரிசன வசனம். இந்த வசனத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கர்த்தத்துவம் என்பதை சுமக்கக்கூடியவராக, தோளின் மீது சுமக்கக்கூடியவராக இருக்கிறாராம். அது என்ன கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் சுமக்கக்கூடியதுன்னு பார்த்தோம்னா, கர்த்தத்துவம் என்பதற்கு கவர்மெண்ட், அரசாங்கம் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். இப்போ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் ராஜா. President, prime minister, chief minister எல்லாமே அவர் தான்.
ம்.
அவர் தான் ஆளுகை செய்யக்கூடிய ராஜாவா இருக்கிறார்னா, ஆளுகை செய்யப்படக்கூடிய நபர்கள் யாரா இருப்பாங்க?
தேவனுடைய ஜனம்.
தேவனுடைய ஜனம்னு சூப்பரா சொன்னீங்க. தேவனுடைய ஜனத்தை அவர் தன்னுடைய தோள் மேல சுமக்கக்கூடியவரா இருக்கிறாருங்கிறதான் இந்த வசனத்துடைய அர்த்தமா இருக்குது. இன்னும் ஒரு அழகான உதாரணத்தை நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். இதை புரிந்து கொள்வதற்கு ஒரு வாக்கியம் ஒன்று நான் வாசிக்கிறேன். அதற்கு பிற்பாடு நாம் இதை ஆழமாக சிந்திப்போம். சிந்திக்கலாமா?
கண்டிப்பா.
லூக்கா 15ஆம் அதிகாரம் 4, 5, 6 வாக்கியங்கள். உங்களில் ஒரு மனுஷன் 100 ஆடுகளை உடையவனாயிருந்து அவைகளில் ஒன்று காணாமற் போனால் 99 ஆடுகளையும் வனாந்திரத்திலே விட்டு காணாமற் போன ஆட்டை கண்டுபிடிக்கும் அளவும் தேடி திரியானோ? கண்டுபிடித்த பின்பு அவன் சந்தோஷத்தோட அதை தன் தோள்களின் மேல் போட்டுக்கொண்டு வீட்டுக்கு வந்து சிநேகிதரையும் அயலகத்தாரையும் கூட வரவழைத்து, காணாமற் போன என் ஆட்டை கண்டுபிடித்தேன், என்னோடு கூட சந்தோஷப்படுங்கள் என்பான் அல்லவா? இந்த வசனத்தை நம்ம பார்க்கும்போது ஒரு மேய்ப்பன் காணாம போன ஆட்டை தேடி கண்டுபிடித்த பின் தன் தோள் மேல போட்டு சுமந்து கொண்டு வர்றதை பார்க்க முடியுது. இதுல மேய்ப்பன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, ஆடுகள் நாம் தான் என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது.
ஆமா.
ஆண்டவர் பிரதான ஆசாரியனாக தன்னுடைய ஜனத்தை தோளின் மேல் சுமக்கக்கூடியவராக இருக்கிறாருங்கிறத புரிய வைப்பதற்காகத்தான் கோமேதக கற்கள் அவர் தோளின் மீது வைக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாம் நம்முடைய மனதில் நன்கு பதித்து வைத்திருக்க வேண்டும்.
ம்.
இரண்டாவதா நம்ம பார்க்க போறது மார்பக பதக்கம். இந்த பதக்கம் எவ்விதமாக செய்வார்கள், எவ்விதமாக மாட்டுவார்கள் என்பதை நாம் முதல்ல வாசிக்கலாம்.
ம்.
பிற்பாடு அதனுடைய ஆவிக்குரிய பாடத்தை நம்ம தெரிந்து கொள்ளலாம். வாசிக்கலாமா?
வாசிக்கலாம்.
மார்பதக்கத்தில் உள்ள 12 கற்கள். யாத்திராகமம் 39ஆம் அதிகாரம் 9 முதல் 14 வாக்கியங்கள். அந்த மார்பதக்கத்தை சதுரமும் இரட்டையுமாய் செய்து ஒரு ஜான் நீளமும் ஒரு ஜான் அகலமுமாக்கி அதிலே 4 பத்தி இரத்தின கற்களை பதித்தார்கள். முதலாம் பத்தி பத்மராகமும் புஷ்பராகமும் மாணிக்கமும், இரண்டாம் பத்தி மரகதமும் இந்திரநீலமும் வஜ்ரமும், மூன்றாம் பத்தி கெம்பும் வைடூரியமும் சுகந்தியும், நாலாம் பத்தி படிகப்பச்சையும் கோமேதகமும் எஸ்பியும் ஆனது. அவைகள் அந்தந்த இடங்களிலே பொன் குவளைகளில் பதிக்கப்பட்டிருந்தது. இந்த கற்கள் இஸ்ரவேல் புத்திரருடைய நாமங்களின்படியே 12 அவர்களுடைய நாமங்களுள்ளவைகளுமாயிருந்தது. 12 கோத்திரங்களில் ஒவ்வொரு கோத்திரத்தின் நாமம் ஒவ்வொன்றிலும் முத்திரை வெட்டாய் வெட்டியிருந்தது. யாத்திராகமம் 28ஆம் அதிகாரம் 29ஆம் வாக்கியம். ஆரோன் பரிசுத்த ஸ்தலத்திற்குள் பிரவேசிக்கும் போது இஸ்ரவேல் புத்திரரின் நாமங்களை தன் இருதயத்தின் மேலிருக்கும் நியாயவிதி மார்பதக்கத்திலே கர்த்தருடைய சன்னிதானத்தில் ஞாபகக்குறியாக எப்பொழுதும் தரித்து கொள்ள கடவன். இந்த வசனத்தை பார்க்கும்போது பிரதான ஆசாரியனாகிய ஆரோன் தன்னுடைய மார்பிலே ஒரு மார்பதக்கத்தை வைத்திருக்கிறார். அதிலே 12 ரத்தின கற்கள் இருக்கிறது. அந்த கற்கள் ஒவ்வொன்றிலும் ஒவ்வொரு கோத்திர பிதாக்களின் நாமம் பெயர் பதிவு செய்யப்பட்டிருப்பதை பார்க்க முடிகிறது. எப்பொழுதெல்லாம் பிரதான ஆசாரியன் பரிசுத்த ஸ்தலத்தில் ஊழியத்திற்கு உள்ளுக்குள்ளே போகிறாரோ அப்பொழுதெல்லாம் அதை தரித்திருக்க வேண்டும் என்று கட்டளை கொடுக்கப்பட்டிருப்பதை பார்க்க முடியுது. இந்த காரியத்தை நீங்க பார்த்தீங்கன்னா பிரதான ஆசாரியன் அந்த 12 கற்கள் கொண்ட மார்பதக்கத்தை தன்னுடைய இருதயத்தில் சுமக்கக்கூடிய நபராக இருந்தார். நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய ஆவிக்குரிய பாடம் என்னவென்றால், பிரதான ஆசாரியன் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை குறிக்கிறது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்மை தோளின் மேல் மட்டும் சுமக்கக்கூடிய நபராக இல்லை, மார்பிலே இதயத்திலே சுமக்கக்கூடிய நபராகவும் இருக்கிறார் என்பதை இது வலியுறுத்துகிறது. அவர் மார்பிலே சுமக்கக்கூடிய நபராக இருக்கிறார் என்பதற்கு வேதாகமத்தில் ஒரு அழகான ஒரு உதாரணம் ஒன்று இருக்கு. அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன். இந்த மாதிரியான ஒரு அனுபவம் எனக்கும் வேணும், என்னையும் அவர் மார்பில் சுமக்கணும்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு அழகான உதாரணமாக இது இருக்குது. நான் வாசிக்கிறேன். யோவான் 13ஆம் அதிகாரம் 23ஆம் வாக்கியம். அந்த சமயத்தில் அவருடைய சீஷரில் இயேசுவுக்கு அன்பாயிருந்த ஒருவன் இயேசுவின் மார்பிலே சாய்ந்து கொண்டிருந்தான். இந்த வசனத்தை நீங்க பார்த்தீங்க அப்படின்னா, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் மார்பிலே யோவான் சீஷனை, அன்பு சீஷனை சுமக்கக்கூடிய நபராக இருக்கிறார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தன்னுடைய மார்பில் யோவானை மட்டும் சுமக்கக்கூடிய நபர் அல்ல, அவரை விசுவாசிக்கக்கூடிய, அவரை நம்பக்கூடிய ஒவ்வொரு தேவ ஜனத்தையும் தன்னுடைய மார்பில் சுமக்கக்கூடிய நபராக இருக்கிறார் என்பதை புரிய வைப்பதற்காகத்தான் பிரதான ஆசாரியன் நாமங்கள் எழுதப்பட்ட அந்த மார்பதக்கத்தை சுமந்து கொண்டிருக்கிற நபராக ஆசரிப்பு கூடாரத்தில் பதிவு செய்யப்பட்டு இருப்பதை பார்க்க முடிகிறது. கோமேதக கற்கள் ஆத்துமாக்களை தன்னுடைய தோளின் மேல் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சுமக்கிறார். மார்பக பதக்கம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஆத்துமாக்களை தன் இதயத்தில் சுமக்கக்கூடியவராய் இருக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்கிறோம். இயேசுவை பின்பற்றக்கூடிய ஒவ்வொரு நபருக்கும் அப்போஸ்தலனாகிய பவுல் இவ்விதமாக குறிப்பிடுகிறார். என்ன சொல்றாருன்னா, கிறிஸ்து இயேசுவின் சிந்தை உங்களிடத்திலும் இருக்க கடவது அப்படின்னு சொல்றாங்க. ஊழியம் செய்யக்கூடிய ஒவ்வொரு ஆசாரியனும் தேவனுடைய ஜனத்தை தன்னுடைய தோள்ல சுமக்கிறவங்களா இருக்கணும், தன்னுடைய இதயத்துல சுமக்கிறவங்களா இருக்கணுங்கிறது தான் நம்ம கற்றுக்கொள்ளக்கூடிய ஆவிக்குரிய பாடமா இருக்குது. நான் சொன்னேன், கிறிஸ்து இயேசுவின் சிந்தை உங்களிடத்திலும் இருக்க கடவுதுன்னு பவுல் சொன்னாரே, பவுல் தன்னுடைய சபை விசுவாசிகளை தன்னுடைய இதயத்துல சுமந்தாரா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா, சுமந்தார் என்பதற்கான சூப்பரான ஒரு வேத வசனம் இருக்கு. அந்த வேத வசனத்தை நான் வாசிக்கிறேன். அந்த வேத வசனத்தை கடைபிடிக்கக்கூடிய நபராக ஒவ்வொரு ஊழியக்காரரும் மாறணும், வாழணுங்கிறத நம்ம கற்றுக்கொள்ளலாம். அந்த வேத வாக்கியத்தை நான் வாசிக்கிறேன். வாசிக்கட்டுமா?
வாசிச்சிருங்க.
பிலிப்பியர் 1ஆம் அதிகாரம் 7ஆம் வாக்கியம். என் கட்டுகளிலும் நான் சுவிசேஷத்திற்காக உத்தரவு சொல்லி அதை திடப்படுத்தி வருகிறதிலும் நீங்கள் அனைவரும் எனக்கு அளிக்கப்பட்ட கிருபையில் பங்குள்ளவர்களானதால் உங்களை என் இருதயத்தில் தரித்து கொண்டிருக்கிறபடியினாலே உங்கள் எல்லாரையும் குறித்து நான் இப்படி நினைக்கிறது எனக்கு தகுதியாய் இருக்கிறது. இந்த வசனத்துல பிலிப்பு பட்டணத்தில் உள்ள சபை விசுவாசிகளை பார்த்து சொல்லுகிறார், உங்களை என் இதயத்தில் தரித்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. இது ஆசாரியனுடைய சிந்தனை. பிரதான ஆசாரியன் தான் அந்த மார்பதக்கத்தை தன்னுடைய இருதயத்துல தரித்து வைத்திருப்பார். அதை போன்றே ஒரு ஆசாரியனுடைய சுபாவத்தோடு இங்கே பவுல் சொல்றாரு, தன்னுடைய சபை விசுவாசிகளை பார்த்து சொல்றாரு, உங்க எல்லாரையும் என் இதயத்துல என்ன பண்ணி வச்சிருக்கிறேன், தரித்து வைத்திருக்கிறேன்னு சொல்றாரு. இப்படிப்பட்ட ஒரு பண்பு ஒவ்வொரு ஊழியக்காரருக்கும் வரணும்.
சபை விசுவாசிகளை நேசிக்கணும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, பிரதான ஆசாரியனாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எப்படி தோள்ல சுமப்பாரோ, எப்படி மார்பில் சுமப்பாரோ, அப்படியா ஒவ்வொரு ஊழியக்காரனும் சுமக்கணுங்கிற ஒரு அழகான பாடத்தை இதுலேருந்து நம்ம கற்றுக்கொள்கிறோம். ஆண்டவர் ஒரு அழகான ஆவிக்குரிய பாடத்தை இதிலே வைத்திருக்கிறார்.
ரொம்ப நன்றி சகோதரரே. ஆசரிப்பு கூடாரத்தை பற்றியதான ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் ரொம்ப நேர்த்தியாகவும் புரியாத சில காரியங்களை புரியத்தக்கதாக சொல்லித்தரீங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற நேயர்களுக்கு இது ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும்ட்டு நான் நம்புகிறேன். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். அது வரைக்கும் தேவன் உங்களோட கூட இருப்பாராக.
ஆமென் நண்பரே.
என்ன நேயர்களே, இந்த வேதாகம ஆச்சரியம் உங்களுக்கு ரொம்பவே பிரயோஜனமாக இருக்கும்ட்டு நான் நம்புகிறேன். எங்களோட இணைந்திருங்க. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். அது வரைக்கும் தேவன் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.